வணக்க மக்களே, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. நீங்கள் துணை முதல்வராக இருந்தபோது இபிஎஸ்ஸின் ஆளுமை பற்றி தெரியாதா? ஓபிஎஸ்க்கு ஆர் பி உதயகுமாரின் கேள்வி. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுகவின் பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமை பண்பு இல்லை என்றும் ஓ பன்னீர்செல்வம் சமீபத்தில் விமர்சித்த நிலையில்தான் அதற்கு முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவருமான ஆர் பி உதயகுமார் அவர்கள் எதிர்வினை ஒன்றை ஆற்றியுள்ளாராம். அதாவது ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமி மதுரை மாவட்டத்தில் நடைபெறவுள்ள எடப்பாடி பழனிசாமியின் நான்காம் கட்ட பிரச்சார பயணத்தில் வீட்டுக்கு வீடு கடிதம் கொடுத்து அழைப்பு விடுக்கும் பணியை திருமங்கலம் தொகுதியில் தொடங்கியுள்ளார். அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான ஆர் பி உதயகுமார் அவர்கள் அப்போது செய்தியாளர்களிடம் பேசும்பொழுது, மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை தான் கடந்த ஜூலை மாதம் முதல் கோவையில் தொடங்கி எடப்பாடி பழனிசாமி நான்காம் கட்ட பிரச்சாரத்தை எழுச்சி பயணத்தை மதுரை மாவட்டத்தில் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாம். அது மட்டுமின்றி மதுரை மாவட்டம் முழுவதும் மக்களை பங்கேற்க செய்யும் வகையில்தான் கிராமம் கிராமமாக வீடு வீடாக சென்று கடிதம் கொடுத்து அழைக்க உள்ளோம் என்று கூறியிருந்தாராம். தூய்மை பணியாளர்கள் கைதில் கூட திமுக அரசு அடக்குமுறையை கையாண்டுள்ளது. தூய்மை பணியில் இவர்கள் ஈடுபடவில்லை என்றால் தமிழகம் என்னவாகும்? எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது வாக்குறுதிகளை எல்லாம் கொடுத்துவிட்டு இப்போது தேச துரோகியாக குற்றவாளிகளைப் போல நடத்தியுள்ளனர். இது குறித்து எடப்பாடி பழனிசாமி கடும் கண்டனத்தை ஒன்றையும் தெரிவித்துள்ளாராம். எடப்பாடி பழனிசாமியின் எழுச்சி பயணம் வெற்றி பெற்றதால் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் ஓபிஎஸ் அவர்கள் விமர்சனம் செய்கிறார். அதிமுக தொண்டர்கள் குறித்து கவலைப்படும் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு நிமிடம் யோசித்திருந்தால் அதிமுகவை எதிர்த்து தேர்தலில் போட்டியிருக்க மாட்டார். அது மட்டுமின்றி இன்றைக்கு ஓபிஎஸ் அதிமுக தொண்டர்கள் பற்றி கவலைப்படுவதற்கு முன்பாக தன்னை வளர்த்த இரட்டை சின்னத்தை நாம் எதிர்த்து நின்றபோது கட்சியின் எதிர்காலம், தொண்டர்களின் எதிர்காலம் என்னமாகும் என்று கொஞ்சம் கூட அவர் நினைத்து பார்க்கவில்லை. இந்த இயக்கத்திற்கு எதிராக தடைகளையும் சத்திய சோதனைகளையும் நாம் எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருந்திருக்காது என்றும் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தெரிவித்திருந்தாரா. அது மட்டுமின்றி தன்னை அடையாளம் காட்டிய இயக்கத்திற்கு நன்றியோடு எம்ஜிஆர் ஜெயலலிதா காட்டிய வழியில் நாம் சென்றிருக்கிறோம். எத்தனை தடை புரண்டாலும் கூட என்பதை அவர் நினைத்து பார்க்க வேண்டும். எட்டு கோடி தமிழர்களின் நம்பிக்கையாகவும் இரட்டை கோடி தொண்டர்களின் காவல் தெய்வமாக இருக்கவர்தான் எடப்பாடி பழனிசாமி. தாயன்பால் ஓபிஎஸ் அவர்கள் இன்றைக்கு விரக்தியில் பொறாமைப்படுகிறார் என்றும் அவர் கூறியிருந்தாரா. அது மட்டுமின்றி எடப்பாடி பழனிசாமியின் ஆளுமை தமிழ்நாட்டு மக்கள் அதிமுக தொண்டர்களை ஏற்றுக்கொண்டால் கூட அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஓபிஎஸ் முன்மொழிந்தார். எடப்பாடியாரை முன்மொழிந்துதான் தேர்தலை சந்தித்தார். எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது நான்கரை ஆண்டு காலம் ஓபிஎஸ் துணை முதலமைச்சராக பணியாற்றினார். அப்போதெல்லாம் எடப்பாடி ஆளுமை பற்றி அவருக்கு தெரியாதா என்று ஆர் பி உதயகுமார் கண்டனம் ஒன்றை தெரிவித்திருந்தார். ஓபிஎஸ்ஸின் கருத்துக்கள் அவருடைய இயலாமை காட்டுகிறது. தடம் புரண்டு சென்றவர்களெல்லாம் கருத்துக்களை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்றும் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஓபிஎஸ் மற்றும் அண்ணன் தான். ஆனால் அனுதாபம் தேடிய திசை திருப்பம் அவருக்கு தோல்விதான் கிடைக்கும் என்று கூறியிருந்தாரா. தடம் போனவர்கள் தடம் மாறியவர்களெல்லாம் கருத்துக்களை தொண்டர்களை கண்டிப்பாக ஏற்க மாட்டார்கள். தமிழக மக்களிடையே ஓபிஎஸ் நன்றாக தெரியும். எடப்பாடியார் எழுச்சி பயணமானது வெற்றி பயணத்தில் இன்று நிலைநாட்டியிருக்கிறது என்று அவர் கூறியிருந்தாரா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.